Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalaimai seyalagam வெப்சீரியாஸோட எபிசோட் செவன்கான review தான்ப்பா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஆறு எபிசோட்கான review பார்த்தோம். இது ஏழாவது எபிசோடுக்கான review. ஆன்டி டெரரிசம் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் அருணாச்சலம் மெம்பராக இருந்தாருன்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல எபிசோடோட போன எபிசோட முடிச்சிருந்தாங்க. கொற்றவை ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அங்கேருந்து எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. கொற்றவை வீட்டில் இருந்த கேத்ரின் அவங்க வந்து அந்த ஷூட் அவுட்டில் இறந்துடுறாங்கன்னு இருக்க அவங்கள பார்க்க போய் அவங்களுக்கான மரியாதையெல்லாம் செலுத்துறாங்க. அந்த இடத்துல இருந்து எபிசோட ஆரம்பிக்குது. சிபிஐயும் போலீஸும் வந்து டெல்லி போகிறாங்க. டெல்லி போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுல ஆன்டி டெரரிசம் கமிட்டி ஃபார்ம் பண்ணுற காரணமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லோக்கலில் நடந்த கொடுமை, அதனால உருவான ரெபல்ஸ், அவங்க பண்ண கொலை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த காரணத்தினால தான் வந்து அந்த டெரரிசமை அழிக்கிறதுக்காக கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டியில இருந்த ஒரு மூணு பேரை தவிர மற்றவங்க எல்லாமே சின்ன பசங்க, ட்ரைபல் பசங்கிட்ட கன்ஸை கொடுத்து அவங்கள ஆயுதமாக ஆக்கி அந்த நக்சல்ஸை கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. இதில் ட்ரிகர் ஆனவங்க தான் வந்து துர்கா. துர்கா வந்து இந்த கமிட்டியில் இருக்கிறவங்களையெல்லாம் கொலை பண்ணணும், அப்போதான் வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கமிட்டியில் இருக்கிறவங்களெல்லாம் கொலை பண்ண பிளான் பண்ணுறா. கொலையும் பண்ணியிருக்கா அப்படின்னு இருக்கா. அந்த கமிட்டியில் ஒருத்தர் தான் வந்து அருணாச்சலம் இருக்க, அவரையும் கொலை பண்ண போறாளோ துர்கா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் இது வரைக்கும் அப்படி நடக்கலை. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் இப்போ வரைக்குமே தெரில அப்படின்னு இருக்க. இதுக்கு இடையிலேயே வந்து கேஸ்ல இருந்து வெளியே வரணும்னா சிஎம் வந்து ஒரு மத்திய அமைச்சர் வீட்டில் சம்மந்தம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிஎம்மோட மருமகளை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க பார்ப்பாங்க. சிஎம்மோட மருமகளுக்கு வந்து சென்ட்ரல் மினிஸ்டரோட பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவருக்கு பிடிக்கலனாலும் கேஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஒத்துப்பாரு. கொற்றை வந்து நீங்க சிஎம் நீங்களே வந்து இந்த மாதிரி போனீங்கன்னா வேற யாருனால முடியும், யாருனால சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து மோட்டிவேஷ்னலாக பேச கொற்றவை பேசினதெல்லாம் கேட்டுட்டு அருணாச்சலம் வந்து என்கேஜ்மெண்ட்லேயே போய் இந்த என்கேஜ்மெண்ட்டே கேன்சல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கேன்சல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த சென்ட்ரல் மினிஸ்டர் ட்ரிகர் ஆகி என்ன பண்ணுற பாடுறா, கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்து அவனை ஜெயிலுக்கு போடுற மாதிரிறா அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் நடந்துட்டு இருந்ததுல அந்த ப்ராப்ளம்க்குலாம் நடுவில் சம்மந்தம்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த சம்மந்தம் பேசுகிற டைம்லேயே வந்து மாயா வந்து ஹரியை மீட் பண்ணி நான் வந்துட்டு ஒரு ஃபேவர் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்டெய்னரை வெளியெடுத்து வரணும். அதாவது துர்கா வந்து ஒரு கண்டெய்னரை வெளியெடுத்து வரணும்னு கொற்றவைட்ட கேட்டிருப்பாள். அதே கண்டெய்னரை வெளியெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து துர்காவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு காசு மட்டும் தாங்கன்னு சொல்லி அவ கூட சேர்ந்துட்டு அந்த கண்டெய்னரை எடுத்தார ஹரிகிட்ட கேட்டிருப்பா. ஹரியை வந்து சரி நான் எடுத்துறேன், எனக்கு ஒரு நாள் டைம் கொடுன்ட்டு அடுத்த நாள் வந்து அந்த கண்டெய்னரில் இருக்கிறது கோல்டு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கோல்டெல்லாம் எனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓகே உனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் தானே, மாயாவுக்கு ஒரு டூ பர்சன்டேஜ் உன் சைட்லேருந்து கொடுத்துரு, உனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி துர்காவும் ஓகே சொல்லிட்டு அந்த கண்டெய்னரை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. கண்டெய்னரை எடுத்துருவான் அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. வெஸ்ட் பெங்கால் வில்லேஜ் சைடில் போய் பரத் விசாரிச்சுட்டு இருப்பான், யார் துர்கா அப்படிங்கிற மாதிரி டெல்லியிலேருந்து வெஸ்ட் பெங்கால் சைடில் போய் விசாரிச்சுட்டு இருப்பான். அங்கதான் ஒரு விஷயம் தெரியுது, துர்காவை அந்த இடத்துல சாமியாக கும்பிட்டு இருப்பாங்க.
அந்த இடத்துல எபிசோட் முடிக்கிறாங்க. இதுக்கு இடையில இன்னொரு விஷயமும் நடந்திருக்கும். அருணாச்சலம் நான் ஜெயிலுக்கு போதா போறேன், அதுக்கு முன்னாடி அடுத்த சிஎம் யாருன்னு சொல்லிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர்ல யாரு சிஎம் அப்படிங்கிற மாதிரி எழுதி அதை கவர்ல போட்டு சீல் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பாரு. நான் சொல்ற மாதிரி எபிசோடு எங்க முடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பரத் வந்து வெஸ்ட் பெங்கால்ல போய் விசாரிச்சுட்டு இருப்பான். அங்க துர்கா தான் வந்து சாமி அப்படிங்கிற மாதிரி கும்பிட்டு இருப்பாங்கல்ல, எதனால அப்படிங்கிற விசாரிக்கிறான். அவனுக்கு தெரிய வருது அவன் பண்ணதெல்லாம் நல்லதுதான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அந்த இடத்துல எபிசோடு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க அடுத்து எட்டாவது எபிசோடு ஃபைனல் எபிசோடு யாரு தான் அந்த கொலகாரி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா.